மிகச்சிறிய பிக்சல்! ஐரோப்பாவில் உள்ள இரண்டு தனித்தனி ஆராய்ச்சிக் குழுக்கள் ஒரே நேரத்தில் பிக்சல் தொழில்நுட்பத்தில் புரட்சிகரமான முன்னேற்றங்களை சாதித்து, இதுவரை உருவாக்கப்பட்ட மிகச்சிறிய பிக்சல்களையும் மனித கண் உணரும் தெளிவுத்திறன் ஹை ரெசல்யூஷன் கோட்பாட்டு வரம்பையும் எட்டியுள்ளன. இந்த சாதனைகள் மெய்நிகர் யதார்த்தம் விர்ச்சுவல் ரியாலிட்டி திரைகள் மற்றும் அணிகலன் தொழில்நுட்பத்தை முற்றிலும் மாற்றக்கூடியவை. ஸ்வீடனின் சால்மர்ஸ் பல்கலைக்கழகம், கோத்தன்பெர்க் பல்கலைக்கழகம் மற்றும் உப்சாலா பல்கலைக்கழகம் இவைகளைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் கண்டுபிடிப்பை இந்த வாரம் நேச்சர் இதழில் வெளியிட்டுள்ளனர். அவர்கள் உருவாக்கிய ரெட்டினா இ-பேப்பர் தொழில்நுட்பம் ஐநூற்று அறுபது நானோமீட்டர் அளவிலான பிக்சல்களை கொண்டது. இது ஒரு அங்குலத்திற்கு இருபத்தைந்தாயிரம் பிக்சல்கள் வரை தெளிவுத்திறனை வழங்குகிறது. இது மனித ரெட்டினாவில் உள்ள ஒளி உணரும் செல்களின் தெளிவுத்திறனுடன் சமமானது. இது ஒவ்வொரு பிக்சலும் கண் ரெட்டினாவில் உள்ள ஒவ்வொரு ஒளி உணரும் செல்லுடன் ஒப்பிடத்தக்கது என்றுதான் பொருள் என்று சால்மர்ஸ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஆண்ட்ரியாஸ் டாஹ்லின் விளக்குகிறார். இதற்கு மேல் தெளிவுத்திறனை மனிதன் கண் உணர முடியாது எனவும் அவர் கூறினார். இந்த ரெட்டினா இ-பேப்பர் பாரம்பரிய பிக்சல் தொழில்நுட்பத்திலிருந்து வேறுபட்டது. இது வெளிச்சம் வெளிப்படுத்துவதற்கு பதிலாக சுற்றுப்புற ஒளியை பிரதிபலித்து சிதறடிக்கும் டங்ஸ்டன் ஆக்சைடு நேனோ அணுக்களை டங்ஸ்டன் ஆக்சைடு நேனோபார்ட்டிகிள்ஸ் பயன்படுத்துகிறது. பறவையின் இறகுகள் வண்ணமயமான ஒளியை உருவாக்குவது போல. இந்த துகள்களின் அளவையும் ஒழுங்கையும் மின்சாரத்தின் மூலம் கட்டுப்படுத்தி சிவப்பு, பச்சை, நீலம் போன்ற நிறங்களை உருவாக்க முடிகிறது. மெல்லிய மின்னழுத்தம் அளிப்பதன் மூலம் பிக்சல்களை முற்றிலும் அணைக்கவும் முடியும். இந்த தொழில்நுட்பத்தின் துல்லியத்தை நிரூபிக்க ஆராய்ச்சியாளர்கள் குஸ்டாவ் கிளிம்ட் என்பவரின் புகழ்பெற்ற ஓவியமான த கிஸ் ஐ வெறும் ஒன்று புள்ளி நான்கு பெருக்கல் ஒன்று புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர் பரப்பளவில் ஒரு ஸ்மார்ட்போன் திரையின் அளவிலிருந்து சுமார் ஒன்று வகுத்தல் நான்காயிரம் பங்காக மறுபடியும் உருவாக்கினர். இதே சமயம் ஜெர்மனியின் ஜூலியஸ் மேக்சிமிலியன்ஸ் பல்கலைக்கழகம் உர்ஸ்பர்க் சேர்ந்த இயற்பியலாளர்கள் முந்நூறு பெருக்கல் முந்நூறு நானோமீட்டர் அளவிலான ஓஎல்இடி பிக்சல்கள் உருவாக்கி ஒரு புதிய சாதனையை படைத்துள்ளனர். அவர்கள் ஆப்டிகல் ஆண்டனாஸ் மற்றும் கோல்டு நானோ எலக்ட்ரோட்ஸ் பயன்படுத்தி இதை சாதித்தனர். சயின்ஸ் அட்வான்சஸ் இதழில் வெளியிடப்பட்ட அவர்களின் ஆய்வின்படி முழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் ஆயிரத்தி எண்பது பிக்சல் திரையை ஒரு சதுர மில்லிமீட்டர் பரப்பளவுக்குள் பொருத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முன்னேற்றங்கள் மெய்நிகர் மற்றும் விரிவாக்கப்பட்ட யதார்த்த விஆர் ஏஆர் துறைகளில் உள்ள முக்கியமான சவால்களை தீர்க்கின்றன. ஏனெனில் கண்களுக்கு அருகில் இருக்கும் திரைகளில் சிறிய பிக்சல்கள் தேவைப்படும் நிலையில் அவை தரம் குறையாமல் இருக்க வேண்டும். தற்போது உள்ள மைக்ரோ எல்இடி திரைகள் பிக்சல் அளவு ஒரு மைக்ரோ மீட்டருக்கு குறைந்தால் செயல் செயல்திறன் குறைகிறது. நாங்கள் உருவாக்கியுள்ள இந்த தொழில்நுட்பம் தகவல்களுடன் மற்றும் நம்மைச் சுற்றியுள்ள உலகத்துடன் தொடர்பு கொள்ளும் முறைகளை மாற்றக்கூடியது என்று ஸ்வீடன் ஆய்வின் முதன்மை ஆசிரியர் குன்லி சியோங் கூறினார். இது படைப்பாற்றலை விரிவுபடுத்தி, தொலைதூர ஒத்துழைப்பை மேம்படுத்தி, அறிவியல் ஆராய்ச்சியையும் விரைவுபடுத்தக்கூடும். ரெட்டினா இ-பேப்பர் குறைந்த மின்சார நுகர்வு மற்றும் வெளிச்சமான சூழலிலும் செயல்படும் திறன் கொண்டதால் அணிகலன் சாதனங்களுக்கு வேரபிள் டிவைசஸ் சிறந்தது. ஜெர்மன் குழுவின் ஓஎல்இடி தொழில்நுட்பம் கண் கண்ணாடி வடிவங்களில் அல்லது கான்டாக்ட் லென்ஸ்களில் இணைக்கப்படும் வாய்ப்பையும் வழங்குகிறது. இரு ஆராய்ச்சி குழுக்களும் தங்கள் தொழில்நுட்பம் வணிக பயன்பாட்டுக்கு வர இன்னும் மேம்பாடு தேவைப்படுவதாக ஒப்புக்கொண்டாலும், இந்த ஒரே நேரத்தில் நிகழ்ந்த முன்னேற்றங்கள் திரை தொழில்நுட்பம் ஒரு புதிய பரிமாணத்தை நோக்கி நகர்ந்து மெய்நிகர் உலகங்கள் உண்மையிலிருந்து வேறுபடாத அளவுக்கு நெருங்கிவிட்டதை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன.